நமது உயிரை ஈஸ்வரன் என்று உணர்த்தியதன் உட்பொருளை, அதில் மறைந்திருக்கக்கூடிய நுண்ணிய நிலைகளை பற்றி ஞானகுரு இந்த உபதேசத்தின் வாயிலாக உணர்த்துகின்றார்கள். நமது குருவின் பெயரும் ஈஸ்வராய குருதேவர் என்பதுதான். அதே சமயத்தில் நமக்கு வழிகாட்டுவது அகஸ்தியின் துருவனாகி துருவ மகர்ஷியாகி துருவ நட்சத்திரமான அதனின்று வரும் பேரருள் பேரொளி உணர்வுகளைத்தான் நாம் துருவ தியானத்திலும் சரி மற்ற நேரங்களிலும் சரி அதிகமாக நாம் அந்த சக்தி எடுக்கின்றோம். இந்த உபதேசத்தின் வாயிலாக நம் உயிர் குருவை எந்த அடிப்படையிலே நம்முடைய நினைவாற்றல் செல்ல வேண்டும், அதே சமயத்தில் உயிரில் இருக்கக்கூடிய நினைவாற்றலும் குரு, அதாவது குரு என்றால் ஞானகுரு மாமகரிஷி ஈஸ்வராய குருவுடைய உணர்வுகளையும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வையும் நாம் கலந்து எப்படி எடுக்க வேண்டும். ஏனென்றால் உயிர் என்று சொன்னாலும் அதற்குண்டான ஒரு உணர்வு வேண்டும் அல்லவா? அதே சமயத்தில் துருவ நட்சத்திரம் என்று சொன்னாலும் அதற்கு ஒரு உணர்வு வேண்டும் அல்லவா? ஆக அந்த உணர்வு பூர்வமாக நாம் எடுக்கும் நிலையாக நம் தியானம் ஏதோ வெறுமன சொல்லாக இல்லாதபடி உணர்வு பூர்வமாக எடுப்பதற்கே இதை தெளிவாக்கி நமக்கு அந்த நினைவுகளையும் உணர்வுகளையும் தியானத்தில் கலந்து உணர்வுடன் கூடிய தியானமாக அமைய இந்த உபதேசத்தில் விளக்க உரைகள் கொடுக்கின்றார்கள். நமது உயிர் ஓ என்று இயங்கிக் கொண்டே உள்ளது. எண்ணியது அனைத்தையும் சிருஷ்டி உருவாக்கி கொண்டே உள்ளது. ஓ என்று இயக்கி இம் என்று உடலாக்கப்படும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய உருவான அனைத்திற்குமே நமது உயிர்தான் குருவாகின்றது. அதே சமயத்தில் இந்த உண்மைகளை, இந்த பேர் உண்மைகளை, மறைந்த உண்மைகளை நமக்கு உணர்த்தியது மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர். நம் குருநாதர் அவர் வாழ்ந்த காலத்திலே அவர் உயிரிலே உருவாக்கிய உணர்வின் தன்மையை இந்த மனித வாழ்க்கையை வென்று என்றும் ஒளிச்சுடராக வளர்ந்திடும் அவருடைய சக்தியை நமது குருவை எண்ணி அதை ஏங்கி பெறும் பொழுது நமது உயிர் இதையெல்லாம் அணுவின் கருவாக உருவாக்கப்படும் பொழுது நமக்குள் உருவாக்கும் ஈசனாக நம் குரு குருநாதர் குரு வருகின்றது அல்லது குருநாதர் இங்கே வருகின்றார். அதனால்தான் ஈசன் என்றும் ஈஸ்வரன் என்றும் அவருக்கு பெயர் வைத்தார். நமது உயிருக்கு காரண பெயர் ஈஸ்வரன், நமது குருநாதருடைய பெயரும் ஈஸ்வரன். அது அவர் பெற்ற உணர்வு, அவர் வளர்த்த நஞ்சை வெல்லக்கூடிய உணர்வு, அவர் ஒளியான உணர்வு, அதை நாம் எண்ணி ஏங்கி அதை பெறும் பொழுது இந்த உயிர், அதாவது நமது உயிரிலே அது அணுவின் கருவாக உருவாக்கப்படும் பொழுது நம் உயிரிலே அது கலக்கப்படுகின்றது. அது அவர் உயிரிலே விளைய வைத்த உணர்வு, அந்த ஈசனின் சக்தி இந்த ஈசனின் சக்தியாக ஈஸ்வரன் என்று நாம் ஈஸ்வரா என்று எண்ணும் பொழுது பரிபூர்ணமாக நமது உயிரையும் குருவையும் எண்ணி அந்த உணர்வோடு நாம் தியானிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பொருள். அவர் தனக்குள் வளர்த்து கொண்ட அந்த அருள் சக்தி உபதேசித்த உணர்வுகள் நமக்குள் குருவாக இருந்து அரூப உணர்வுகள், அதாவது மறைந்திருக்கக்கூடிய நிலைகளை நமக்குள் உணர்த்தி என்றால் உட்பொருள் தெரிய வேண்டும். ஈஸ்வரன் ஈசான் என்றெல்லாம் நாம் சொன்னாலும் கூட அந்த ஈஸ்வரன் எங்கே இருக்கின்றான், எப்படி இருக்கின்றான், எது ஈசனாக இயக்குகின்றது, அது ஈஸ்வரன் என்று எண்ணும் பொழுது எது நமக்குள் உருவாக்கப்படுகின்றது, எது நமக்குள் குருவாக இருக்கிறது என்பதை அந்த அரூப நிலையை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் பெற்ற வழியில் நம்மையும் அது அவர் அடைந்த பேரானந்த நிலைகளுக்கு, அருளானந்த நிலைகளுக்கு குருவாக நம்மை அழைத்துச் செல்லும் என்று இங்கே வாக்கினை கொடுக்கின்றார் ஞானகுரு. அதே சமயத்தில் அகஸ்தியமா மகரிஷி அவர் கண்டுணர்ந்த வழியில், அதாவது மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் அவரை பற்றி கண்டுணர்ந்த நிலையில் நஞ்சினை வென்றிட்ட அகஸ்தியர் உணர்வை பெற்ற நமது குரு அவருடைய அருள் அதுவும் நமக்கு உறுதுணையாக இருந்து அவர் தான் நுகர்ந்த, அதாவது ஈஸ்வரப்பற்ற அகஸ்தியமா மகரிஷினர் சக்தியை அவர் தமக்குள் கவரும் தன்மை பெற்று இருளை வென்று ஒளியை உருவாக்கும் உணர்வின் சக்தியை அவர் பெற்றது போன்று நாமும் பெறக்கூடிய தகுதி பெறுவோம். இதையெல்லாம் ஏன் சொல்கிறோம் என்றால், ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று எண்ணும் பொழுதெல்லாம் இந்த உணர்வுகள் அனைத்துமே நமக்குள் வர வேண்டும். நமது உயிரும் நமது குருவும் இணைந்தே வர வேண்டும். ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று எண்ணும் பொழுதெல்லாம் நமது உயிரும் நமது குருநாதரும் இணைந்தே வர வேண்டும். அப்படி இணைந்து நாம் பழக்கி நமக்குள் உருவாக்கி கொண்டால் நமது உயிரும் சரி குருநாதரும் சரி இணைந்த நிலைகளாக நமக்குள் வழிகாட்டக்கூடிய சக்தியாக அது ஈஸ்வரன் என்ற நிலையாக வரும். அதனால் ஈஸ்வரா என்றால் இந்த உணர்வோடு நாம் எண்ண வேண்டும். அதான் உட்பொருள். வெறுமன புருவ மத்தியில் நினைவை செலுத்துவதில் பலனில்லை. புருவ மத்தியில் நினைவை செலுத்தினாலும் உயிரோடு ஒன்றிய நிலையாக, குருநாதரோடு ஒன்றிய நிலையாக, ஈஸ்வரனோடு உணர்வுபூர்வமாக நாம் நமக்குள் அந்த சக்தி இருக்கின்றது, நமக்குள் குரு இருக்கின்றார், நமக்குள் குரு வழிகாட்டுகின்றார் என்ற உணர்வோடு எங்கோ இருக்கின்றார் என்று எண்ணுவதற்கு பதிலாக நமக்குள் இணைந்து வருகின்றார் என்ற நிலையை கொண்டு வருவதற்குத்தான் இத்தனை விளக்க உரையை கொடுக்கின்றார்கள். ஆக இந்த இணைவுடன் குரு அருளை நமக்குள் பெறுவோம் என்ற ஏக்க உணர்வுடன் அகஸ்தியமா மகரிஷி சக்தி நாங்கள் பெற அல்வா ஈஸ்வரா என்று நம் உயிரை வேண்டி கண்களின் நினைவை அகஸ்தியன் வாழ்ந்த காலத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று குரு சொல்லுகின்றார். நம் உயிருடன் தொடர்பு கொண்டு குரு காட்டிய அந்த உணர்வின் நிலையை நமக்குள்ளும் உருவாக்க வேண்டும். குரு பெற்ற அந்த நிலையை நாமும் பெற வேண்டும் என்றும் ஏக்கத்தோடு நாம் ஏங்கி தியானிப்போம். அகஸ்தியமா மகரிஷின் அசக்திகளை நம் இரத்த நாளங்களிலே கருத்தன்மையாக ஏற்கனவே சொன்னது போன்று ஓ இம் என்ற நிலையில் அதை ஜீவன் பெறச் செய்து அணுக்கருக்களாக உருவாக்க செய்து அந்த உணவின் அலைகள் நம் உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களும் பெற வேண்டும் என்று ஏக்கத்தை செலுத்தி உடலில் இருக்கக்கூடிய ஜீவ அணுக்களும் எத்தனையோ ஜீவான்மாக்கள் நம் ரத்தத்திலே சுரண்டு கொண்டிருப்பது, அந்த ஜீவான்மாக்களும் இந்த குரு அருளும் மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவன் அருளும் அகஸ்தியமா மகரிஷி நற்சக்தியும் இது அனைத்தும் பெற வேண்டும் என்று நாம் ஏங்கி தியானிப்போம்.
இப்பொழுது அகஸ்தியர் அவர் தான் பெற்ற அந்த சக்தியும் நமது குருநாதர் அவர் தான் பெற்ற அந்த அருள் சக்தியும் கலந்து நுகரும் பொழுது அரும்பெரும் சக்தியாக புது புது தாவர இனங்கள், நஞ்சினை வெல்லக்கூடிய பல அற்புத மூலிகை மனங்கள், நஞ்சை வெல்லக்கூடிய சக்தி அது நம் ஈர்ப்பிற்கு, நம்முடைய சுவாசத்திற்கு, நம் ஆன்மாவிலே அது பரவி வரும். நஞ்சினை வென்றிடும் அணுக்கருக்களாக உடலிலே உருப்பெறும். அது உயிருடன் ஒன்றும் உணர்வுகளை ஒளியாக மாற்றும் தகுதியை இப்பொழுது நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று ஞானகுரு இத்தனை விளக்கங்களை சொல்லி இந்த உயிரோடு ஒன்றக்கூடிய நிலை, ஈசனோடு ஒன்றக்கூடிய நிலை, மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரோடு ஒன்றக்கூடிய நிலை, அகஸ்தியரோடு ஒன்றக்கூடிய நிலை, சப்த ரிஷிகளோடு ஒன்றக்கூடிய நிலையாக குரு வழியில், ஞானகுரு காட்டிய வழியில் உயிரோடு ஒன்றும் உணர்வுகளை ஒளியாக மாற்றும் தகுதியாக இந்த அடிப்படையில் நாம் தியானித்தோம் என்றால் அந்த முழுமை நிச்சயம் நமக்கு கிடைக்கும். ஒளியின் சரிதமாக நாம் நிச்சயம் ஆக முடியும். அதற்குண்டான விளக்கத்தை தான் இந்த உபதேசத்தில் நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.